Tamil.
வணக்கம். வெங்கட்ராஜ், சிஇஓ, மொபிலிட்டி நெக்ஸ்ட். இந்த வாகனத்துறையில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக ஐடி, அது மட்டும் இல்லாமல் வாகனத்துறை மேம்பட்ட தொழில்கள் சார்ந்து நான் இயங்கிக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, பூனே, பெங்களூர், டெல்லி, இதர வாகனத்துறை கிளஸ்டர்ஸ் அங்கெல்லாம் நான் பயணம் செஞ்சு எல்லாத்தையும் சந்தித்து உரையாடிட்டுருக்கேன். சமீபத்திய ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பு, ஜிஎஸ்டி பரவலாக்கம் எந்த விதமான விளைவுகளை வாகனத்துறையில் ஏற்படுத்தும் அப்படின்னா மூன்று விதமான நன்மைகள், ரொம்ப முக்கியமான நன்மைகள். ஒன்று வந்து ஃப்ரம் the OEM perspective அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வாகனத்துறையுடைய முக்கியமான மேனுஃபேக்சரர்ஸ். ரெண்டாவது சப்ளையர்ஸ், அதாவது தொழில் சார்ந்த ஒருங்கிணைப்பாளர்கள். அதை வந்து உங்களுக்கு டியர் ஒன், டியர் டூ அல்லது சிறு மற்றும் குறு தொழில் வாகனத்துறை சார்ந்தது அப்படின்னு பிரிக்கலாம் மூணு விதமாக. இந்த மூன்று பிரிவுகள்லையுமே இந்த பரவலாக்கம் ஒரு மிகப்பெரிய நன்மையை கொண்டு வந்திருக்கு. முதலாவதாக இது அது அதில் இருக்க தெளிவின்மையை நீக்கியிருக்கு. முக்கியமாக வாகனத்துறை சார்ந்த உபகரணங்கள் எல்லாத்துக்குமே வந்து பதினெட்டு சதவிகிதம் தான். இது வந்து ரொம்ப நல்ல முடிவு. மறுபடி ஒரு ஐந்து அல்லது ஆறு வருடங்களுக்கு அவங்களால திட்டம் போட்டு செயல்பட முடியும். நீங்கள் வந்து ஒரு சிறு குறு தொழில் சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது ஐநூறு கோடி வியாபாரம் பண்ணக்கூடிய டியர் ஒன், டியர் டூ சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சிஸ்டம் சப்ளையர் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது நீங்கள் வாகன தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, முக்கியமாக இந்த ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய ஆட்டோமொபைல் ஸ்டார்ட் அப் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது மாத்திரம் இல்லாமல் எலக்ட்ரிக் வெஹிக்கிள், மின் வாகனத்துறைக்கு இது மிக மிக நல்ல முடிவு. கன்சியூமர்ஸ் அல்லது வாகனத்தை உபயோகப்படுத்துகிறவங்க, வாங்குறவங்க, பொதுமக்களுக்கு எவ்வளோ உபயோகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரைக்கும், அதாவது இருசக்கர வாகனங்களுக்கு. பதினைந்தாயிரம் இப்போ நீங்கள் மூன்று சக்கர வாகனங்கள், அது வந்து ஆட்டோவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் சுமை வாகனமாக இருக்கலாம், விவசாயத்துக்கு சேர்ந்ததாக இருக்கலாம், குட்டி யானை அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கேட்டகரியில். அல்லது நீங்கள் கார் வாங்கக்கூடிய ஆளாக இருந்ததுன்னா இருபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் உங்கள் கார் மாடலையும் கார் பிரிவையும் பொறுத்து உங்களுக்கு விலை குறைப்பு வரும். விலை குறைப்பு மாத்திரம் இல்லை, இது இந்த ஜிஎஸ்டி ரேஷனலைசேஷன் அல்லது பரவலாக்கம் எதில் போய் முடியும் அப்படின்னா ஒரு ஒரு திடம் கிடைக்கும் உங்களுக்கு, ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு லாங் டேர்ம் பிளானிங்க்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நன்றி.
Super sir.